Praise the Lord. எசேக்கியேல் முப்பத்தி எட்டு ஏழு. நீ ஆயத்தப்படு, உன்னோடனே கூடின உன் எல்லா கூட்டத்தையும் ஆயத்தப்படுத்து, நீ அவர்களுக்கு காவலாளனாயிரு என்று கூறப்பட்டுள்ளது. நம்ம ஆயத்தப்படணுமா? அதுக்கப்புறம் நம்ம கூட கூடின எல்லா கூட்டத்தையும் நம்ம வந்து ஆயத்தப்படுத்தணும்னு சொல்லி வேதாகமத்தில் எசேக்கியேல் முப்பத்தி எட்டாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தில் கூறப்பட்டுள்ளது. நம்ம அவங்களுக்கு காவலாளராக இருக்கணும்னு சொல்லி வேதாகமம் கூறப்பட்டுள்ளது. ஆயத்தப்படு. எதற்காக நாம் ஆயத்தப்பட வேண்டும்? ஆயத்தப்படு என்றால் நாம் வந்து அவருடைய வருகைக்காக நாம் ஆயத்தப்பட வேண்டும் சொல்லி போடப்பட்டுள்ளது. நம்ம ஆயத்தப்பட்டுட்டு நம்மளுடைய ஃபேமிலி, நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய ரிலேஷன்ஸ் இப்படிப்பட்டவங்கள வந்து நம்ம கூட்டிகிட்டு போகாமல் பரலோகத்துக்கு நம்ம மாத்திரம் போய் சந்தோஷமாக இருக்கிறத விட நம்மளோட கூடின கூட்டம், நமக்கு தெரிஞ்சவங்க எல்லாரையும் நம்ம கூட்டிகிட்டு போகிறது எவ்வளோ ஒரு சந்தோஷமான ஒரு வாழ்க்கைக்கு நம்ம வந்து அழைச்சிட்டு போகிறோங்கிறத தான் ஆண்டவர் வந்து இப்படி போடப்பட்டுள்ளது. நம்ம வந்து ஆயத்த நம்ம ஃபஸ்ட்டு ஆயத்தப்பட்டிருக்கோமா? இந்த கொஸ்டின் நம்ம எஸ்னா அடுத்த ஸ்டெப்புக்கு நம்ம போகலாம், சரிங்களா? நம்ம வந்து இந்த இதில் வந்து ஆண்டவருடைய வருகைக்கு நம்ம இன்னைக்கு இந்த இரவு அவருடைய வருகை இருக்குமானால் நாம் அவரோடு கூட பரலோகத்தில் அவரோடு கூட அந்த மோட்சத்தில் நம்ம அவரோடு கூட நம்ம இருப்போமான்னு சொல்லி கொஞ்சம் நம்மளே நம்ம நம்ம யோசிச்சு பார்ப்போம். அடுத்தாப்புல வந்து நம்மளோட கூடின ஒரு கூட்டத்தை வந்து ஆண்டவர் வந்து ஆயத்தப்படுத்துகிறார். நமக்காக அவர் சிலுவையில் மரிச்சிருக்கார். நமக்காக வந்து அவர் வந்து மூன்றாம் நாளில் உயிரோடு எழும்பியிருக்காரு. அப்பேற்பட்ட ஆண்டவருக்கு வந்து நம்ம வந்து வெறும் கையோட போய் ஆத்மா ஒன்றையும் நம்ம ரட்சிக்காமல் வெட்கத்தோட ஆண்டவன் சொல்லி கீர்த்தனைகளில் ஒரு பாடல் கூட உண்டு. அப்பேற்பட்ட காரியத்தில் நம்ம போய் அவர் முன்னாடி போய் நிற்கும்போது யாரையுமே நம்ம கூட்டிகிட்டு போகாமல் இருந்தோன்னா நம்ம வெட்கத்தோட தான் நிற்போம். அதே போல் இன்னொரு வார்த்தை என்ன இருக்குன்னா, நீ அவர்களுக்கு காவலாளனாக இரு. நம்ம வந்து அவங்களுக்கு வந்து நம்ம காவலாளனாக இருக்கணுமா? அவங்களுக்காக நம்ம வந்து ப்ரேயர் பண்ணி அவங்கள வந்து நம்ம வந்து ஃபாலோ பண்ணி அவங்களுக்காக அவங்க எந்த ஒரு இதுலேயும் விழாமல் இருந்து அவங்கள வந்து நம்ம காப்பாற்றிக்கிற நம்மளுடைய ஜெபம் வந்து அவங்கள காப்பாற்றிக்கிறதா இருக்கும். எனவே நாம் வந்து காவலாளனாக இருக்கும்படியாக ஆண்டவர் வந்து நம்மளை அழைக்கிறார். எசேக்கியேல் தீர்க்கதரிசி கொடுக்கப்பட்ட அதே அழைப்பை இன்றைக்கு நமக்கு வந்து ஆண்டவர் வந்து நம்மை அழைக்கிறார். எனவே நாம் வந்து அதுக்கு தகுதியுள்ளவர்களாய் நம் நாம் மாறும்படிக்கு ஆண்டவர் உங்களை வந்து இன்றைக்கு வந்து உங்களை வந்து அரவணைத்து உங்களை வந்து கூப்பிடுகிறார். எனவே நாம் வந்து எல்லாரையும் நம்ம ஆயத்தப்படுத்துவோம், நம்ம ஆயத்தப்படுவோம், எல்லாரையும் ஆயத்தப்படுத்துவோம். மற்ற எல்லாருக்கும் வந்து நம்ம காவலாளனாக இருப்போம். ஆமென்.